இந்த நாள் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான நாள். நம்முடைய நாட்டிற்கே ரொம்ப பெருமை வாய்ந்த ஒரு நாளாக. ஏன்னா நம்முடைய தஞ்சை மாவட்டத்தில் இப்போ இந்த உலகக்கோப்பை சார்ந்து கிட்டத்தட்ட நீங்கள் அந்த குறிப்புகளை நீங்கள் பார்க்கும் பொழுது நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம், கிட்டத்தட்ட இருபத்தி நாலு நாடுகள். உலகக்கோப்பைங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு very first time Asian level நம்ம வந்து ஒரு ஹாக்கி போட்டி நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் பொது பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரிசா மாநிலத்தில் அது நடக்கும். ஆனால் இங்கேருந்து ஒரிசாவுக்கு போய் அங்கே பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி இந்த விட நாங்கள் தமிழ்நாட்டில் நடத்தி காட்டுறேன்ட்டு ஏஷியன் கப்பை நம்ம நடத்தி காமிச்சிட்டோம். ஸோ அதோட அடுத்த கட்டம் இப்போ பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த உலகமே நம்ம திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு சென்னையிலையும் மதுரையிலையும் உலக நாடுகளை சார்ந்தவங்களாம் வந்து இந்த ஹாக்கி போட்டியில் வந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. ஒட்டுமொத்த உலக பார்வையும் நம்முடைய தமிழ்நாட்டின் மீது, தமிழ்நாட்டுக்கு பெருமை என்று சொன்னால் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே பெருமை தருகின்ற ஒரு நிகழ்வை நாம் நடத்த இருக்கின்றோம். அதில் ஒரு பகுதியாக இந்த ட்ராஃபி, உலகக்கோப்பைக்கான ட்ராஃபி ஒவ்வொரு மாவட்டமாக நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் சென்னையில் ஆரம்பிக்கப்பட்டு ஒவ்வொரு மாவட்டமாக இன்றைக்கி வந்து தஞ்சை, அடுத்தது அரியலூர், பெரம்பலூர், திருச்சி என்று செல்லவிருக்கிறது. நிறைவாக நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சருடைய கரங்களுக்கு இது செல்லவிருக்கின்றது. ஸோ அது இந்த இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து அடுத்த மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு மேட்சஸ் நடக்க போகுது. நாற்பத்தொரு மேட்ச் சென்னையிலும் முப்பத்தோரு மேட்ச் வந்து மதுரையிலும் நடக்க இருக்கின்றது. ஃபைனல்ஸில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்குகிறார். ஸோ இது விளையாட்டு சார்ந்து அதை ஊக்கத்தை ஏற்படுத்திட வேண்டும் என்பதற்காக இப்போ நம்முடைய டெல்லி தலைநகரத்துக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் போகும்பொழுது கூட அங்கே பேசும்போது ரொம்ப பெருமையோட எங்களுடைய திராவிட மாடல் என்பது விளையாட்டுத்துறையில் எதெல்லாம் சாதிச்சிருக்கிறது, இது வரைக்கும் நாலாயிரம்லேருந்து ஒரு ஐயாயிரம் பேர் தான் பதிவே செஞ்சிரு செய்வாங்க ஹாக்கி போட்டின்ற வரும்போது இன்றைக்கி அது பதினோராயிரம் பேரை தாண்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லி அங்கே மிகப்பெரிய ஒரு உரையை அவர் நிகழ்த்திட்டு வந்திருக்கார். தலைநகரத்துக்கு சென்றது ஒரு பெருமை. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டின் இந்தியாவினுடைய விளையாட்டு தலைநகரமாக தமிழ்நாட்டை மாற்றி கொண்டிருப்பது இன்னொரு பெருமையாக அதை நாம் பார்க்கின்றோம். அந்த முழு கிரெடிட்டும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருக்கும் நம்முடைய துணை முதலமைச்சருக்கும் சேரும் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ மழைக்காலம் தொடங்கியிருக்கு. மாணவர்களுக்கு எந்த மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, பள்ளி கட்டிடங்கள்லாம் எப்படி இருக்கு?
இல்லை, பொதுவாகவே வந்து ஒரு மழைக்காலம் என்று சொன்னால் நான் ஏற்கனவே சொன்னது தான், நாம் வந்து எந்தெந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் எங்கள்கிட்ட ஒரு செக்லிஸ்ட்டே நம்ம கொடுத்துருவோம். அதை நாங்கள் சமீபத்தில் நடந்த நான் டென்த்தில் வந்து டுவெல்த்துக்கான தேதியை நான் அறிவிக்கும் பொழுது கூட சிஓஸ் மீட்டிங்கில் வந்து ஸ்பெசிஃபிக்காக இதையும் நாங்கள் சொல்லியிருக்கோம். மழைக்காலம் என்று வரும்பொழுது எந்தெந்த விஷயத்தில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். உதாரணத்துக்கு தண்ணி தேங்கக்கூடாது. தண்ணி தேங்குனது என்று சொன்னால் உடனடியாக பக்கத்தில் கிராம பகுதியாக இருந்தால் ரூரல் டிபார்ட்மெண்ட்லாம் பிடிஓ ஆஃபீஸ் மூலமாக மோட்டர் வச்சு தண்ணியை வெளியில் எடுக்கணும். எங்கேயாச்சும் கிணறுகள் சரியாக மூடப்படாமல் இருந்தால் முறையாக அது மூடப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். கிளாஸ் ரூமில் இருக்கின்ற எலக்ட்ரி எலக்ட்ரிசிட்டி போர்டு சம்பந்தமாக எந்த லீக்கேஜும் இல்லாமல் முறையாக அதை பார்த்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கோம். இப்படி தொடர்ந்து அந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் நாங்கள் என்னென்ன சொல்லுகிறோமோ அதை முழுமையாக எங்களுடைய சிஓஸ் வந்து தொடர்ந்து அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதை தான் இந்த முறையும் நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ஆனா ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இந்திய கூட்டணிக்கும் தான் போட்டி.
விடுமுறை
ஏன்னா திமுக வந்து கூட்டணி கட்சி அப்படின்ற மாதிரி தமிழிசை வந்து குற்றச்சாட்டு மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம் இல்லை, கூட்டணி எல்லாமே கூட்டணி தானே இதில். சி நான் எங்களை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துலேருந்து கிட்டத்தட்ட பத்து வருஷமாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்ல ஒன்றே ஒன்று தான், எங்களுடைய பலம் என்பது எங்களுடைய கூட்டணி தான். எங்களுடைய தோழமை கட்சியை பொறுத்தவரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் கொள்கைகள் கொண்டிருந்தார்கள் என்று சொன்னாலும் நமக்கான பொது எதிரியாக இருக்கக்கூடிய, ஐடியாலஜிக்கலி நமக்கான எதிரியாக இருக்கக்கூடியவர்கள் யார் என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும். அவர்களை எதிர்க்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய கட்டாயம் நமக்கு இருக்கிறதுனால நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக ஒரு தோழமை உணர்வோடு எங்களுடைய வெற்றி என்பது கூட்டணி பலத்துக்கான ஒரு வெற்றியாகத்தான் பார்க்க முடியாது ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கோம்.